அனைவருக்கும் சமமான கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசினுடைய எண்ணம். ஏன்னா நீட்டை வச்சுக்கிட்டு இங்கே வந்து அரசியல் பண்ணாங்க இல்லையா, நாங்கள் நீட்டை விளக்குவோம் விளக்குவோம் அப்படின்ட்டு. மற்ற மாநிலங்களில் என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. எவ்வளவோ விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்குது, கெட்ட விஷயங்கள் நடக்குது. அந்த மாநில மொழியை அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரமாக தான் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. 3 மொழி என்ன, 3 மொழி நான் எங்களுடைய மாணவருக்கு, எங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் 10 மொழி நான் படிக்க சொல்லுவேன், தேவைப்பட்டால் வெளிநாட்டு மொழியையும் நான் கற்றுக்கிற சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. ஈவேரா அவர்களுக்கு போய் இப்போ 9 கோடியில போய் சிலை வைக்கிறாங்க. மதுரையில வந்து டிஎம்கேவை சார்ந்த பசும்பொன் பாண்டியன் அவர்கள் நம்முடைய பாரத பிரதமரையும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களையும் வந்து ரொம்ப இழிவா பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை வந்து நம்ம இதோட நிப்பாட்டக்கூடாது. அண்ணாமலை அவர்கள் நமக்காக வேலை பார்க்குறாங்க, நம்ம அண்ணாமலை அவர்களுக்காக வேலை பார்க்கணும். இந்த மும்மொழி கொள்கைக்கு யார் அதிகமாக ஆதரவு தர்றாங்கன்னா ஃபீஸ் கட்டி நொந்து போன மக்கள். வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, இதை வந்து இந்தியாவில் இருக்கும் அனைத்து மாநிலங்கள் வந்து இதை ஏற்றுக்கிட்டாங்க. காரணம் வந்து மக்களுக்கு வந்து நல்ல கல்வி, தரமான கல்வி, அனைவருக்கும் சமமான கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசினுடைய எண்ணம். அதை வந்து மோடி ஐயா அவர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் கேடு வந்துடுது. என்னென்னா நீட்டை வச்சுக்கிட்டு இங்கே வந்து அரசியல் பண்ணாங்க இல்லையா, நாங்கள் நீட்டை விளக்குவோம் விளக்குவோம் அப்படின்ட்டு. இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநில மக்கள் மாணவர்களுமே வந்து நீட்டை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. நல்ல தரமான கல்வியாக இருக்குது. படித்த பிள்ளைகள் வந்து டாக்டர் ஆகணும், அவங்களுக்கு தான் வந்து அந்த படித்து வர்றவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நம்ம வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்யணுங்கிற எண்ணம் வரணுங்கிறதுனால நீட்டை கொண்டு வந்தாங்க. நீட்டை வந்து எல்லா மாநில மக்களும் ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம மாநில மாணவர்களுமே ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இவங்க தான் அரசியல் செய்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து இவங்க ஏற்க மறுக்கிறதுக்கு ஒரே காரணம், இன்றைக்கி இருக்கும் அனைத்து கல்வி நிலையங்கள் எல்லாமே வந்து நடத்துறது இன்றைக்கி டிஎம்கே மட்டும்தான். மற்றபடி வந்து இவங்களுக்கு என் மக்கள் மேலே வந்து எந்த விதமான ஒரு அக்கறையுமே இல்லை. எப்படி நீட்டு கொண்டு வந்ததுனால இவங்களுக்கு வந்து பணங்கள் வர்றது குறைஞ்சதோ, அதே மாதிரி இன்னைக்கு இருக்கும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எல்லாம் நடத்துகிறதும் இந்த திமுக காரங்கனால இதுவும் வந்தால் இன்னும் வந்து அவங்களுக்கு பெரிய வந்து அடி விழுகும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இதை வந்து மக்கள்கிட்ட வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஒரு பொய் பிரச்சாரம் வந்து கொண்டு வந்து முன்னெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க மீடியாவை வச்சு மக்களை வந்து குழப்பி விட்டு திசை திருப்புறதுக்கான எல்லா வேலைகளையுமே நடக்கும். இப்போ இதை வந்து பாஜக அண்ணாமலை அவர்களை தவிர திமுக அண்டு அதிமுக, விசிக எல்லாருமே வந்து இப்போ புதிதாக கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் அவங்க கூட நமக்கு வந்து 2 மொழி போதும், 3 மொழி வேணாம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்க. அவங்களுக்கு பல மொழிகள் தெரியுது, சினிமாவில் நடிக்கிறாங்க, அவங்க பிள்ளைகளுக்கு பல மொழிகள் தெரியுது. ஆனால் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஏழை மக்களுக்கு வந்து நம்மளுடைய குழந்தைகள் வந்து அனைத்து மொழிகளும் கற்றுக்கிற கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கிறாங்க.
இதற்கு ஒரு காரணம், இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு வந்து தனியாக இருக்குது. மற்ற மாநிலங்களில் என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. எவ்வளவோ விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்குது, கெட்ட விஷயங்கள் நடக்குது. நமக்கு ஹிந்தி தெரியாதுங்கிற ஒரே காரணத்திற்காக எந்த விஷயங்களுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஹிந்தி வந்து ஒரு கனெக்டிங் லாங்குவேஜ் தான். அதனால் வந்து அந்த மாநில மொழியை அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரமாக தான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பாரத பிரதமர் அவர்கள் வந்து குஜராத்தி தான். அவர் கையெழுத்து போடுறதே தன்னுடைய குஜராத்தி பாஷையில் தான் அவருக்கு தன்னுடைய பெயரை வந்து சைனாக போடுறாங்க. இங்கிலீஷில் போடுறதே இல்லை. ஹிந்திலையும் எழுதுறதுல குஜராத்தி மொழியில தான் அவர் வந்து எழுதுறாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாநில முதல்வர்களுமே வந்து மக்களுக்கு முன்னோடியாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம பக்கத்து மாநிலமான இவருக்கு சொந்தக்காரர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, 3 மொழி என்ன 3 மொழி, நான் எங்களுடைய மாணவருக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் 10 மொழி நான் படிக்க சொல்லுவேன், தேவைப்பட்டால் வெளிநாட்டு மொழியையும் நான் கற்றுக்கிற சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி தான் உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் போன வருஷமே வந்து அந்த மாநிலத்தில் வந்து பல மொழிகள், வெளிநாட்டு மொழிகளையுமே கொண்டு வந்து பிள்ளைகளை படிக்க சொல்கிறாங்க. எல்லாம் உங்களுக்கு என்ன மொழி வேணுமோ படிங்க. குறிப்பாக பல ஸ்கூல்களில் வந்து தமிழ் லாங்குவேஜை வந்து குழந்தைகள் வந்து எடுத்து படிக்கிறாங்க. அதுக்குண்டான எல்லா தேவைகளையுமே வந்து அந்த அரசாங்கம் தான் முன்னெடுக்கணும். இவங்க வந்து நிதி கொடு நிதி கொடுன்னு சொல்லி கேட்குறாங்களே தவிர மக்களுக்குண்டான மாணவர்களுக்குண்டான எந்த ஒரு தேவையுமே அவங்க செய்யறதில்லை. நமக்கே தெரியும், இப்போ சமீபத்தில் போன வாரம் கூட ஒரு ஸ்கூல் பில்டிங் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. அதை கூட அவங்க கண்டுக்கிறல. ஆனால் அதை விட்டு போட்டு எங்கேயாவது போய் தேவையில்லாத விஷயங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஈவேரா அவர்களுக்கு போய் இப்போ 9 கோடியில் போய் சிலை வைக்கிறாங்க. அதெல்லாம் தவிர்த்துடலாம். தவிர்த்துட்டு மாணவர்களுக்கு என்ன வேணுமோ அது தேவைதான் செய்யணும். ஆனால் இவங்க உருப்படியான விஷயம் எதையுமே செய்கிறதில்லை. இப்போ அண்ணாமலை அவர்கள் பார்த்துக்கிருவாங்க, நம்ம வந்து நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வந்து மொபைலில் சைன் போட்டுட்டோம், அதோடு நம்ம நிப்பாட்டக்கூடாது. இது எப்படி சைன் போடணும்னு நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதை வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்படி வந்து நம்ம சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இடம் சொல்லி கொடுத்துட்டு அவங்க அதை பிக்கப் பண்ணிக்கிறவங்க. ஒருத்தர் 10 நபருக்காவது நம்ம சொல்லி கொடுத்தோம்னா இன்னும் நிறைய பேருக்கு வந்து அதில் தெரியாமல் இருக்கிறாங்க. அதனால தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். நானே நிறைய பேருக்கு வந்து இப்படி சைன் பண்ணுங்க மொபைல்லன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்ம ஒரு 10 பேருக்கு நம்ம இதோட விஷயத்தை எடுத்து சொல்லி அவங்கள சைன் போட வைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் அவங்க சார்பான சேனல்களை, குறிப்பாக வந்து டிஎம்கேல இருக்கிற சகோதரர்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்க தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வந்து முக்கியமாக நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு வந்து எதிர்காலத்துக்கு என்ன தேவை, ஒரு 4 மொழி தெரிஞ்சுக்கிட்டா வெளி மாநிலத்தில் போய் நல்ல ஜாப்ல இருக்கலாம், நிறையா சேலரி வாங்கலாம், அவங்க லைஃப் நல்லா லீட் ஆகும்னு சொல்லி நம்ம எடுத்து சொன்னோம்னா அவங்களுக்கு புரியும். அது போக இப்போ வீடு வீடாக வந்து மெயினாக இல்லாட்டி மெயினான இடத்துல வச்சு வர்றவங்கள்ட்ட வந்து சைன் வாங்குறாங்க. இதில் குறிப்பாக வந்து பள்ளி குழந்தைகள் வந்து ஆர்வம் வந்து கையெழுத்து போடுறத நம்ம நிறையா வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம். அப்போ குழந்தைகளுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்குது, அவங்களுக்கு அவங்க ஆசைப்படுறாங்க. ஒரு தகப்பனாக நான் உன்னை அப்பான்னு சொல்லி கூப்பிடுன்னு சொல்கிறாங்க. ஒரு முதல்வர் ஐயா வந்து இன்னைக்கு குழந்தைகள் ஆர்வமாக வந்து கையெழுத்து போடுறாங்க, இதெல்லாம் அவர் பார்க்கணும். அப்போ தகப்பன் வந்து தன்னுடைய குழந்தைக்கு எது தேவையோ அதை வந்து நிறைவேற்ற வேண்டியதுதான் அவருடைய கடமை.
ஒரு மாநில முதல்வருக்கும் அதுதான் கடமை, ஒரு தகப்பனும் அதைத்தான் செய்யணும். இன்றைக்கி எவ்வளோ வீடியோஸ் நம்மெல்லாம் பார்க்குறோம், இந்த குழந்தைகள் முகத்தில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ இன்னும் நிறையா விஷயங்கள் பார்க்கும்போது குறிப்பாக வந்து நான் பெண்களை சொல்லுவேன், பெண்கள் வந்து இந்த விஷயத்தை நிறைய தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுங்கள். நம்ம தெரு தெருவாக போக வேண்டாம், நம்ம பக்கத்து வீடுகளில் இருக்கவங்க நம்ம சொன்னால் போதும். நம்மளும் சைன் போட்டுட்டு அவங்களும் வந்து சைன் போட வைங்க. நீங்களும் எதுக்கு நான் குறிப்பாக பெண்களை சொல்கிறேன்னா, பெண்கள் நினச்சா எதையும் சாதிக்கலாம், இது நமக்கே தெரியும். ஏன்னா இன்றைக்கி நம் நாட்டினுடைய முதல் குடிமகன் ஒரு பெண், நம் நாட்டினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒரு பெண், அடுத்து வந்து தேசிய தலைவர் ஒரு பெண்ணாக வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால் வந்து நம்ம மேலே மோடி ஐயா வச்சிருக்கிற நம்பிக்கை. அதனால் வந்து நம்ம வந்து 4 பெண்களுக்கு எடுத்து சொல்லணும். இன்னொரு விஷயம் நான் சொல்ல இதில் வந்து ஆசைப்பட்றேன். மதுரையில் வந்து ஒரு டிஎம்கேவை சார்ந்த பசும்பொன் பாண்டியன் அவர்கள் நம்முடைய பாரத பிரதமரையும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களையும் வந்து ரொம்ப இழிவாக பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை பார்த்த மதுரை மாவட்டத்தினுடைய பாஜகவின் மகளிர் அணி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இறங்கிட்டாங்க, களத்தில் இறங்கி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோனில் போட்டு சத்தம் போட்டிருக்காங்க. இதோட நம்ம விடல, அவங்க நேராக திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததோட நிப்பாட்டலை, வெளியே வந்து மீடியாவுக்கு அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது ஒரு லேடி நல்லா நல்லா பயங்கரமாக சத்தம் போட்டு விட்டாங்க. மரியாதை இருந்துக்கோ, இது இனிமேல் நீ வந்து எங்களுடைய பாரத பிரதமரையும் ஒரு எங்கள் மாநில தலைவரையும் நீ இழிவாக பேசினேன்னா இனி உனக்கு மரியாதை இல்லை, நாங்கள் வந்து உன்னை அடித்து வெளுத்துருவோங்கிற மாதிரி நல்லா பேசி விட்டுட்டாங்க. இது வந்து ஒரு தைரியமாக பெண்ணால் பேச முடியுங்கும்போது நம்மளாலையும் ஒரு 10 பேரை வந்து கையெழுத்து வாங்க வைக்க முடியும். இது அண்ணாமலை அவர்கள் 1 கோடி சொல்லியிருக்காங்க. இன்னும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பிள்ளைகளுக்கு வந்து என்ன தேவைன்னு ஒரு பேரண்ட்ஸுக்கு தெரியும். அதனால் வந்து பெண்கள் வந்து இதில் அதிகமாக ஈடுபடுங்க அப்படின்னு சொல்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொன்று, மதுரையில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஒரு திருமணம் நடந்திருக்கு. கோயிலேருந்து மண்டபத்துக்கு வர்ற வழியில் கையெழுத்து இயக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மணமகனும் மணப்பகனும் காரை நிப்பாட்டிட்டு அவங்க இறங்கி போய் சைன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியுது அண்ணாமலை அவர்கள் சொல்கிறது வந்து அவங்க புரிஞ்சிருக்காங்க. அடுத்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது அவங்களுடைய குழந்தைகள் வந்து ஒரு சமமான கல்வி, தரமான கல்வி வரும்னு சொல்லி அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. அது நிறைய அந்த வீடியோஸ்லாம் வைரல் ஆகுது. அதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து விழிப்படைய ஆரம்பிச்சுட்டாங்க. இதை வந்து நம்ம இதோட நிப்பாட்டக்கூடாது. அண்ணாமலை அவர்கள் நமக்காக வேலை பார்க்குறாங்க, நம்ம அண்ணாமலை அவர்களுக்காக வேலை பார்க்கணும். எல்லாத்தையும் நம்மளும் கையெழுத்து வாங்குறது மட்டும் இல்லை, இதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லணும். நம்ம கையில் மொபைல் இருக்குது, நம்மளுடைய ஆதரவை நம்ம தெரிவிக்கலாம். முதல்வர் அவர்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்லணும், எங்கள் குழந்தைகளுக்கு இது தேவை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இதெல்லாம் அவங்களுக்கு போய் சேரும்போது அவர் வந்து தன்னுடைய மனசை வந்து மாற்றிக்கிறலாம். சும்மா நிதி நிதின்னு மட்டும் கேட்குறீங்களே, அந்த நிதியை வாங்கி எங்களுடைய குழந்தைகள் படிக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்களை வந்து சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நானும் கேட்குறேன். நிறைய பேர் கேட்குறாங்க.
தப்பி தவறி அந்த குழந்தைகள் மேலே பட்டுருச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் பெற்றவங்களுக்கு தான் கஷ்டம். இவங்களுக்கு என்ன தெரியும்? இதை வந்து இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக கொண்டு வரணும். இப்போ இந்த மும்மொழி கொள்கைக்கு யார் அதிகமாக ஆதரவு தர்றாங்கன்னா, ஃபீஸ் கட்டி நொந்து போன மக்கள். நான் நகையை அடகு வச்சு ஃபீஸ் கட்டியிருப்பாங்க, கடன் வாங்கி ஃபீஸ் கட்டியிருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் நம்மளும் கஷ்டப்பட்டுட்டோம், அடுத்து வரவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய அந்த மக்கள் வந்து அந்த பேரண்ட்ஸ் வந்து நிறைய ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். இன்னும் படிக்காத மக்களுக்கு நம்ம எடுத்து சொன்னாலே போதும், மக்களும் புரிஞ்சுக்கிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பக்கத்தில் இருக்க கேரளா மாநிலத்திலலாம் ஹிந்தி இருக்குது, அவங்கெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. மம்தா பானர்ஜி அங்கே அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அங்கெல்லாம் வந்து எந்த government scheme, central government scheme கொண்டு வந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து அதை நல்லா வாங்கி அனுபவிக்கிற ஒரு மாநிலம்னா வெஸ்ட் பெங்கால் தான். அங்கே இருக்க ரோஹிங்கியன்ஸும் பங்களாதேஷி வந்து நம்மளுடைய வரி பணத்தில் வந்து எல்லா வீடு முதல் கொண்டு, மோடி திட்டத்தில் வீடு முதல் கொண்டு, ரேஷன் பொருட்கள் முதல் கொண்டு எல்லாமே வாங்கி அந்த மக்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஸ்கீம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சேர விட மாட்டேங்கிறாங்க. வந்தாலுமே வந்து அதில் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து மடை மாற்றி கொண்டு வந்துடுறாங்க. அதனால் இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு இவ்வளோ விஷயங்களுமே வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. கேரளா மாநிலத்தில் வந்து ஹிந்தி அந்த குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல்லையே படிக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சி தலைவர் வந்து மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறது நம்ம தமிழ்நாட்டை மட்டும்தான் தெரியும்னு சொல்லி எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தவறு. இது வந்து இந்தியாவில் இருக்கும் அத்தனை மாநில மொழிகள்லையுமே வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. நேஷ்னல் மீடியாஸ் பேசுது, ஹிந்தி மீடியாஸ் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் பேசலை. அதுவும் இல்லாமல் நிறைய யூடியூபர்ஸ் வந்து இதை எடுத்து போட்டு ஏன் வந்து ஆளும் கட்சி தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டது மட்டும் இல்லாமல் ஈவேரா அவர்கள் நம் மக்களை வந்து எவ்வளவு இழிவாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போடுறாங்க. வீடியோ போடுறதுக்கு வந்து அவங்க மீனிங் தெரியணுங்கிறதுக்காக ஹிந்தியிலையும் ஆங்கிலத்திலையும் வந்து அதனுடைய மொழிபெயர்ப்பை எடுத்து போட்டு கேவலப்படுத்துகிறாங்க. நிறைய யூடியூபர்ஸ் வந்து இப்போ அந்த வேலையை அங்கிட்டு வடநாட்டு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம மக்கள் வந்து தமிழில் மட்டும்தான் பார்க்குறாங்க, மற்ற விஷயங்கள் தெரியாது அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து நம்மளுடைய அரசாங்கத்தை வந்து கேவலப்படுத்துகிறாங்க. எப்படின்னா அங்கே இருக்க மக்கள் வந்து பாவம், அவங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியாமல் இருக்கிறதுனால இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாமல் வச்சுக்கணுங்கிறதுக்காகவே வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த மக்களை வந்து திசையை திருப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து இங்கிலீஷில் வந்து பேசுகிறாங்க. நமக்கு அப்படியாவது நிறைய பேருக்கு புரியட்டும் அப்படின்னு ஹிந்தியில் பேசினாலுமே வந்து கீழே வந்து இங்கிலீஷில் சப்டைட்டில் போடுறாங்க. போட்டு அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்க நமக்கு வந்து எடுத்து சொல்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நாட்டில் வந்து நடப்பு இருக்குது. இதே இது வந்து நமக்கு ஒரு ஹிந்தி தெரிஞ்சிருந்தாலும் மற்ற பக்கத்தில் ஒரு கன்னடா, தெலுங்கு அந்த விஷயங்கள் அந்த மொழிகள் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட நமக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா தமிழ் மொழிக்கு அடுத்ததாக தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக இருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ அந்த குழந்தைகள் வந்து அவங்களுக்கு வீட்டில் பேசுகிறாங்க. அதே மாதிரி எழுத படிக்க இருந்தால் அந்த பேரண்ட்ஸ் வந்து சந்தோஷப்படுவாங்க இல்லையா? இதை வந்து நம்ம முதல்வர் ஐயா வந்து கவனத்தில் எடுத்துக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, மகளிர் தினத்திற்கு வாழ்த்து சொல்லிட்டு தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான். இதை வந்து மற்றவங்க வந்து ட்ரோல் பண்ணுறாங்க இல்லையா? அதில் வந்து ஒரு லேடி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, அதாவது வந்து அவ்வளோ கோவமாக பேசுது அந்தம்மா, எதுக்கு அவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறாங்கன்னு தெரியல, இந்தம்மா நான் செவ்வாய் கிரகத்துலையா இருக்கிறாங்க அவங்க, இத்தனைக்கு அவங்க ஒரு டாக்டர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பொண்ணை நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கும் மணிப்பூருக்கும் அனுப்பி வைங்க அப்படின்னு. நான் சொல்கிற விஜய், யாராக இருந்தாலும் பொம்பளை பிள்ளைங்க தனி தைரியமாக இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்துக்கும் மணிப்பூருக்கும் போகலாம், யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. 2017க்கு முன்னாடி அகிலேஷ் யாதவ் இருக்கும்போது பெண்கள் மட்டும் இல்லை ஆண்கள் கூட 7 மணிக்கு மேலே வெளியே போனால் ட்ரெஸ் இல்லாமல் அவங்களுடைய பர்ஸு, மொபைல், ட்ரெஸ் எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுருவாங்க. ஆனால் இன்னைக்கு போய் ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ பொது இடத்துல பெண்கள் தைரியமாக தனியாக போயிட்டு வர்றாங்க, செகண்ட் ஷோ போயிட்டு வர்றாங்க. எந்த பாதுகாப்பும் இல்லாமல் போலீஸ் எல்லாம் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. எந்த ஒரு பாதுகாப்பு பிரச்சனையுமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு போக வர இருக்கிறாங்க. இதை வந்து என்னமோ அவங்க கட்சிக்கு தூக்கி பிடிக்கணுங்கிறதுக்காக இங்கே தமிழ்நாட்டில் நடக்கும் இவ்வளோ விஷயங்களை வந்து மறைக்கிறது மிகவும் தவறான விஷயம். அவங்களும் ஒரு பெண்ணு தான், அவங்க வந்து இப்படி பேசுறது வந்து இது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, உண்மையிலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை தான். பெண்களுக்கு மட்டும் இல்லை, சிறு குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. பக்கத்து வீட்டில் விட்டுட்டு விளையாட கூட விடுறதுக்கு இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் பயப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நீ அனுப்பிச்சிருவியா உத்தரப்பிரதேசத்துக்குன்னு? தைரியமாக இன்னைக்கு நீங்கள் கூட போயிட்டு வாங்க, குழந்தைகளை, பெண் குழந்தைகளை அனுப்புங்க. இன்னைக்கு அங்கே நடக்கிறது யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய ஆட்சி. சின்ன விஷயம் நடந்தால் கூட அடித்து பிரித்து மேய்ஞ்சிடுறாங்க, அப்படி மீடியாவில் கொண்டு வந்துடுறாங்க. முக்கியமாக குற்றவாளிகளுடைய முகத்தை மறைக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா குற்றவாளி யாருன்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாத்துக்குமே தெரியணும். மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வரும், ஓ இவன் தான் குற்றவாளியா அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாங்க. மற்ற மாநிலத்துலலாம் பார்த்தா இந்த புள்ளி வச்ச கூட்டணியில் இருக்க மாநிலத்தில் மட்டும்தான் குற்றவாளி முகத்தை வந்து மூடுறாங்க. குற்றவாளி முகத்தை அங்கே மூட மாட்டேங்கிறாங்க. எல்லாருக்கும் காமிச்சிடுறாங்க, இவன் தான் வந்து தப்பு செஞ்சிருக்கான், இந்த பெண்ணை துப்பட்டாவை பிடிச்சி இழுத்துருக்கான், பெண்ணு போகும்போது ஹேண்ட்பேக்கை பிடிச்சி இழுத்தான், இதுக்கே அங்கே பனிஷ் பண்ணுறாங்க. தப்பு செஞ்சால் தண்டனை கிடைக்குங்கிற பயம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அங்கெல்லாம் போய் பாருங்கள். இன்றைக்கெல்லாம் மத்திய பிரதேசத்தில் பெண்களை வந்து ஆசை வார்த்தை கூறி மதமாற்றம் செஞ்சு திருமணம் செஞ்சால் மரண தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிற அளவு அங்கே சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க, இன்னும் அதையும் வந்து சட்டமாக பாஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி செஞ்சிட முடியுமா? இங்கே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத ஒரு பெண்ணே வந்து அவ்வளோ கோபமாக பேசுகிறத வந்து ஏற்றுக்க முடியலை. பாதுகாப்பு இல்லாத மாநிலமாகத்தான் இது இருக்குது. அதுவும் இப்போ இருக்க டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கு பிறகும் மிகவும் மோசமாகத்தான் இருக்குது. எல்லா ஊர்லேயுமே வந்து குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? இன்றைக்கி எத்தனை டீச்சர்ஸ், இன்றைக்கி ஜென்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் இப்படி பண்ணுறதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் எத்தனை பேர் எவ்வளோ விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வராமல் இருக்கிறாங்கன்னு தெரியலை.
நீ அதெல்லாம் வரும்போது அவங்களும் வந்து போக்சோ சட்டத்தில் போடும்போது ஒரு பேரண்ட்ஸ் எப்படி தைரியமாக பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு நடத்த முடியும்? இது எல்லாமே வந்து அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து வெளியே கொண்டு வர்றாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். இப்போ விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எல்லா சரிதா விஜய் அவர்களே 543 பாராளுமன்ற தொகுதியில் எம்பிகள் எண்ணிக்கை இதை வந்து அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி எப்படி பேசுகிறீங்கன்னு தெரியலை. இதை என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு வந்துட்டு நீங்கள் பேசினா வந்து மிகவும் நல்லா இருக்கும். இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து சம கல்வி எதுக்கு வந்து வேணும், அதனுடைய நன்மைகள் என்னன்னு சொல்லி மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்காக பொதுக்கூட்டம் போட போகிறாங்க. அது டேட்டு பாருங்களேன், மார்ச் 23 திருச்சியிலையும், மார்ச் 29 திருநெல்வேலியில், ஏப்ரல் 5 வேலூர், ஏப்ரல் 12 காஞ்சிபுரம், ஏப்ரல் 19 சேலம், ஏப்ரல் 26 சென்னை, மே 5 மதுரை, மே 11 கோயம்புத்தூர். இத்தனை இடங்களில் வந்து அதனுடைய நன்மைகளை வந்து பொதுமக்களுக்கு எடுத்து சொல்ல போகிறாங்க. ஆனால் டிஎம்கே கண்டிப்பாக வந்து அவங்களுடைய மீடியாவை வச்சு இன்னும் நிறைய தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இதை வந்து மடை மாற்றுறதுக்காக நிறைய வேலைகள் செய்வாங்க. மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்களுக்கு நம்ம வந்து ஆதரவாக இருக்கணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.